Pungudutivu கடற்படை முகாமில் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் கடற்படை அதிகாரி ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்படை முகாமில் பணியாற்றும் கடற்படை அதிகாரி ஒருவர் அங்கு பணியாற்றிய கடற்படையைச் சேர்ந்த யுவதி ஒருவரை கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி வன்புணர்வுக்குட்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்நிலையில் குறித்த அதிகாரி மற்றும் யுவதி இருவரும் புங்குடுதீவு கடற்படையினரால் உயர் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து காவல்துறையில் அமைந்துள்ள வடபகுதி கட்டளை பணியகத்தின் கட்டளைப்படை முகாமிற்கு இருவரும் அனுப்பப்பட்டனர். அதன் பின்னர் அங்கு விசாரணைகள் நடைபெற்றதோடு அங்குள்ள வைத்தியசாலையில் யுவதிக்கு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் இருவரும் காங்கேசந்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காங்கேசந்துறை போலீசார் விசாரணைகளின் பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலையின் மருத்துவ அறிக்கையை பெற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் மருத்துவ அறிக்கையில் பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு நடைபெற்றமைக்குரிய சான்றுகள் காணப்பட்டதால் கடற்படை அதிகாரியையும் கடற்படை யுவதியையும் விசாரணைகளுக்காக ஊர்காவல்துறை போலீசாரிடம் காங்கேசந்துறை போலீசார் ஒப்படைத்துள்ளனர்.